மதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட மல்லை சத்யா அதிரடியாக புதிய கட்சியை தொடங்கியுள்ள நிலையில் கட்சி கொடியையும் அறிமுகம் செய்துள்ளதால் மாஜி கட்சி நிர்வாகிகள் விழிப்பிதுங்கும் நிலை உருவாகியுள்ளது. மதிமுக துணை பொதுச் செயலாளராக இருந்த மல்லை சத்யாவுக்கும் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ மற்றும் முதன்மை செயலாளர் துரை வைகோவுக்கும் இடையே கருத்து வேறுபாடு நிலவி வந்தது. இந்த நிலையில் கடந்த ஆகஸ்ட் மாதம் கட்சிக்கு எதிராக செயல்பட்டதாக கூறி மல்லை சத்யா தற்காலிகமாக பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டார். இதுகுறித்து மல்லை சத்யாவிடம் விளக்கம் பெறப்பட்ட நிலையில் கட்சியின் கொள்கை, நன்மதிப்பு, ஒற்றுமை ஆகியவற்றிற்கு கேடு விளைவிக்கும் வகையில் பொதுவெளியில் கட்சிக்கும் தலைமைக்கும் எதிராகவும் செயல்பட்டார் என்ற குற்றச்சாட்டுகள் உறுதி செய்யப்பட்டதாகவும், இதன் காரணமாக மதிமுக சட்ட திட்டங்களின்படி துணை பொதுச் செயலாளர் மற்றும் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்தும் சத்யாவை நிரந்தரமாக நீக்குவதாகவும் வைகோ அறிவித்தார். இதனால் வைகோவிற்கு எதிராக மல்லை சத்யா ஆதரவாளர்கள் தங்களது கார்களிலிருந்து மதிமுக கொடியை நீக்கி எதிர்ப்பை தெரிவித்தனர். இதன் பிறகு நாங்கள் மதிமுக கொடி பொருந்திய வேட்டியை கட்டமாட்டோம் என தனி அணியாக செயல்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் அண்ணா பிறந்த நாளில் தனது முடிவை அறிவிக்கப் போவதாக மல்லை சத்யா அறிவித்திருந்தார். அதன்படி காஞ்சிபுரத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மல்லை சத்யா முப்பெரும் விழாவை நடத்தினார். மல்லை சத்யாவின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும் எனும் பேச்சுகள் அதிகம் எழுந்து வந்த நிலையில் முப்பெரும் விழாவில் புதிய கட்சி தொடங்குவதற்கான அறிவிப்பை வெளியிட்ட அவர் தனது கட்சி கொடியையும் அறிமுகம் செய்துள்ளார். இந்த கொடியில் எழுபத்தைந்து சதவிகிதம் சிவப்பும் இருபத்தைந்து சதவிகிதம் கருப்பும் நிறைந்திருக்கின்றன. மேலும் கொடியின் வலதுபுறத்தின் மேற்பகுதியில் ஏழு நட்சத்திரங்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. கட்சி தொடக்கம், கொடி அறிமுகம் ஆகியவற்றை செய்த மல்லை சத்யா தனது கட்சியின் பெயரை நவம்பர் இருபதாம் தேதி அறிவிப்போம் என தெரிவித்துள்ளார். மேலும் கட்சியின் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள மதிமுகவில் இருந்து விலகிய பதினைந்து பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. அந்த குழுவில் புலவர் கே செவந்தியப்பன், மல்லை சத்யா, செங்குட்டுவன், அழகசுந்தரம், வல்லம் பசீர், சேலம் ஆனந்தராஜ், இளவழகன் உள்ளிட்டவர்கள் இடம்பெற்றுள்ளனர். இதுகுறித்து கூறியுள்ள மல்லை சத்யா ஆதரவாளர்கள், புதிய இயக்கத்தை தொடங்க வேண்டும் என தமிழ்நாடு முழுவதும் இருந்து மல்லை சத்யா ஆதரவாளர்கள் மற்றும் மதிமுக தொண்டர்கள் வேண்டுகோள் விடுத்து வந்ததாகவும், புதிய கட்சி பெயராக அண்ணா மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற பெயரை அறிவிக்க இருப்பதாக ஆலோசிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளனர். மேலும் மதிமுக கொடி போன்றே கொடியை உருவாக்கி அந்த கொடியில் அண்ணா புகைப்படம் இடம்பெற இருப்பதாகவும் கூறப்படுகிறது. முன்னதாக முப்பெரும் விழாவில் கலந்து கொண்ட மூத்த நிர்வாகிகளுக்கு பேரறிஞர் அண்ணா சிலையுடன் கூடிய நினைவு பரிசு வழங்கப்பட்டது. அதில் திராவிட குடியரசு விடுதலைக் கழகம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனால் அதுவே கட்சியின் பெயராக இருக்கலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.